இன்றைய புனிதர் பிப்ரவரி 12 புனித ஜூலியன், 12ஆம் நூற்றாண்டு. இவர் பிரான்சில் இருந்த ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். ஒரு கைம்பெண் மணமுடித்து அவரோடு மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்த இவர் தவறுதலாக இவருடைய பெற்றோரையே கொன்றுவிட அதற்கு மன்னிப்பு வேண்டி தன் மனைவியோடு திருத்தந்தையை பார்க்க ரோமைக்கு சென்றார். திருத்தந்தையும் இவர் செய்த குற்றத்தை மன்னிக்க இவர் மன நிறைவோடு வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது இவருக்குள், நாம் ஏன் மக்கள் பயன்பெறும் வகையில் ஒரு மருத்துவமனையும் விடுதியும் தொடங்கக்கூடாது என்ற எண்ணமானது தோன்றி மறைந்தது. உடனே இவர் தன்னிடமிருந்த பணத்தை கொண்டு மருத்துவமனையும் விடுதியையும் தொடங்கினார். இதனால் அவ்வழியாக கடந்து போன நோயாளர்கள், பயணிகள் யாவரும் பயன்பெற்றனர். ஒரு முறை இவருடைய விடுதியும் மருத்துவமனையும் நிரம்பி வழிந்த போது தொழுநோயாளர் ஒருவர் இவரிடம் வந்து தங்க இடம் கிடைக்குமா என்று கேட்டார். இவர் அதற்கு மறுபேதம் சொல்லாமல் தன்னுடைய படுக்கையில் அவரை தூங்கச் சொன்னார். அதன் பிறகுதான் தெரிந்தது வந்திருந்தது வானதுதர் என்று. அன்றிரவு இயேசு இவருக்கு கனவில் தோன்றி, ஜூலியன், நீ உன் தவற்றிற்கு பரிமாறமாக செய்யும் எல்லா நற்செயல்களையும் கண்டு மகிழ்கிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். இதன் பிறகு இவர் இறக்கின்ற வரையில் தான் செய்த நற்செய்திகளை தொடர்ந்து செய்து வந்தார்.